வணக்கம். தெறி படத்தில் நடிகர் விஜய் கூட மீனா பொண்ணு நடிச்சிருப்பாங்க. மீனா பொண்ணுன்னா நீங்கள் வேறு மாதிரி நினச்சிக்காதீங்க. மீனா பொண்ணு அப்படின்னு நாட்டாம் படத்தில் பாட்டு வருது, அதை நான் சொல்ல வரல. மீனாவோட மகள் நைனிகா நடிச்சிருப்பாங்க. இந்த நைனிகா தெறி படத்தில் விஜயை சரியான சம்பவம் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம்.
தெறி படத்தில் விஜய் பைக்குக்கு அந்த பக்கம் ஒளிஞ்சிருப்பார். மீனாவோட பொண்ணு நைனிகா வந்து ரோட்டு ஓரத்தில் நின்றுட்டு இருக்கும். அப்போது ஒரு காருக்காரன் வந்து சேறு அடித்து விட்டு போயிடுவான். அப்போ நைனிகா வந்து விஜய்கிட்ட பேபி அப்படின்னு சொல்லுவாங்க.
பேபி.
உடனே விஜய் வந்து நைனிகாவை பைக்கில் உட்கார வச்சுட்டு போயிட்டு அந்த காருக்காரனை பிடிச்சி
வந்து மலையில் கொஞ்சம் நேரம் நிற்க சொல்லுவார். இந்த ஒரு சீன் இருக்குது அந்த படத்தில்.
இந்த சீன் எடுக்கும்போது பைக் எடுத்துகிட்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்க. விஜய் வந்து பைக்காக நின்று இருக்காரு. காட்சி வந்து டைரக்டர் அட்லி வந்து விளக்கமாக சொல்லியிருக்காரு, இப்படி தான் இப்படி தான் அப்படின்ட்டு. அந்த கார் வந்து சேறு அடிச்சுட்டு போயிடும், நைனிகா மேலே தண்ணி அடிச்சுட்டு போயிடும். அப்போது வந்து நீங்கள் போய் துரத்திட்டு போய் அவர் வந்து பிடிக்கணும் அப்படின்ட்டு அட்லி வந்து சொல்கிறாப்புல. இந்த சரி, அப்போது விஜய் வந்து ரெடி ஆகுறாரு பைக்கை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு. அப்போது நைனிகா கேட்குறாங்க, மீனா பொண்ணு மகள், மீனாவுடைய மகள், அந்த சின்ன பொண்ணு, அந்த குழந்தை கேட்குது, அங்கிள் உங்களுக்கு பைக் ஓட்ட தெரியுமா அப்படின்னு கேட்குது அந்த பொண்ணு. விஜய்க்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமாகவும் ஆயிடுச்சு. அதே சமயம் என்னடா அந்த பொண்ணு போய் இப்படி கேட்குதே நம்மளை, நம்ம எவ்வளோ பெரிய ஸ்டாரு, நம்ம எவ்வளோ பெரிய நடிகன், நமக்கு பைக் ஓட்ட தெரியுமா அப்படின்னு கேட்டுச்சே அப்படின்ட்டு விஜய் ஒரு நிமிஷம் வந்து ஆடி போய் அதிர்ச்சி ஆகி போயிடுறாரு, ஷாக் ஆகிடுறாரு. உடனே மீனா போயிட்டு, பாருமா அவர் வந்து எவ்வளோ பெரிய நடிகர்னு உனக்கு தெரியாது, அப்படியெல்லாம் பேசக்கூடாது அப்படின்ட்டு நைனிகாவுக்கு சொல்கிறாங்க மீனா, நடிகை மீனா. அப்போ வந்து நைனிகா வந்து சமாதானம் ஆகிற மாதிரி இல்லை. என்ன சொல்கிறாங்க அவங்க அப்படின்னா, என்னுடைய சந்தேகம் நான் வந்து தீர்த்துக்கணும், என்னுடைய சந்தேகத்தை நான் கேட்டுட்டேன், அவருக்கு பைக் ஓட்ட தெரியுமா தெரியாதா? <laughs> சரியான சம்பவம். விஜயை வச்சு செஞ்சுருக்காங்க அந்த சின்ன குழந்தை, அந்த பொண்ணு. உடனே வந்து விஜய் என்ன பண்ணியிருக்காரு, சரி இவங்க சந்தேகத்துக்கு நான் ஒரு விடிவு காலம். அதாவது அந்த இவங்க சந்தேகத்துக்கு வந்து ரிசல்ட்டு சொன்னால் தான் இவங்க நடிப்பாங்க போல் அப்படின்ட்டு. உடனே வந்து விஜய் என்ன பண்ணியிருக்காரு, சரிம்மா நான் ஓட்டி காட்டட்டுமா அப்படின்ட்டு கேட்டிருக்காரு. சரிங்க அப்படின்னு சொல்லியிருக்கு அந்த பொண்ணு நைனிகா. சரி உடனே விஜய் கொஞ்சம் தூரம் அப்படியே ஓட்டி காட்டியிருக்காரு, பைக்கை ஓட்டி காட்டியிருக்காரு. உடனே அப்போ தான் வந்து இந்த பொண்ணுக்கு சந்தோஷமாக இருக்குது. சரி சரி நீங்கள் பைக் ஓட்டுறீங்க, சரி நான் ஒத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி. அப்புறம் தான் வந்து விஜய் கூட அந்த பைக் காட்சியில் அந்த சீனுலாம் நடிச்சிருக்காங்க. அந்த பொண்ணுக்கு எவ்வளோ அறிவியா, எவ்வளோ பெரிய ஸ்டாராக இருந்தாலும் எவ்வளோ பெரிய நடிகனாக இருந்தாலும் என்னுடைய சந்தேகத்தை நீ தீர்க்காமல் நான் நடிக்க மாட்டேன், உனக்கு பைக் ஓட்ட தெரியுமா அப்படின்ட்டு கேட்டு விஜயே சம்பவம் பண்ணியிருக்கு. அந்த பொண்ணுக்கு என்னுடைய ஒரு ராயல் சல்யூட்.